நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு சிம்பிளான அரிசி உப்புமா தாங்க பண்ண போ பார்க்க போகிறோம். அரிசி உப்புமானா நம்ம நார்மலாக உள்ள அந்த பிடி கொழுக்கட்டை இப்படி தான் சொல்லலாம் அதை. ஸோ அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இதுதான். இதில் வந்து இந்த மிளகு சீரகம் அரைச்சி போட்டு பண்ணோம்னா அந்த மாதிரி இல்லாமல் யூஸ்வலாக அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் பண்ணுவாங்களே ஒரு சின்ன ஈஸி மெத்தட், அந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஒரு சிம்பிளான ஒரு சைட் டிஷ் ஒன்று. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒன்றரை அழாக்கு, அதாவது இந்த இது வந்து காப்படி ரெண்டு கப் அளவுக்கு கொள்வது இது. இதில் முக்கால் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி ரவை எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் இது தேங்காய் து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு அந்த சைட் டிஷ்க்கு வெங்காயம் தக்காளி, அதோட கூட துவரம் பருப்பு ஒரு கால் கப்பு எடுத்து குத்து பருப்பாக வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன், குட்டி டீஸ்பூனால் ரெண்டு டீஸ்பூன் நெய். நெய் போட்டால் அந்த வாசனை நல்லாயிருக்கும். நெய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது காஞ்சோட நம்ம தாளிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கடுகு ஒரு டீஸ்பூனு, நல்லா பொரியட்டும் கடுகு. உளுந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இதுக்கு உளுந்து நல்லாயிருக்கும், பட் நல்லா ரொம்ப கருகிடாமல் பார்த்துக்கோங்க, கலர் மாறிடாமல். அதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டுட்டு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி, கூட ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் அரை கப்பு ரவைக்கு, அதாவது ஒன்றரை கப்பு சொன்னோம் இல்லையா, அதுக்கு மூணு கப்புங்கிறத நம்ம வந்து ஒரு மூன்றரை கப்பை ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம குத்து பருப்பாக வேக வச்ச துவரம் பருப்பு, அதோட தேங்காய், பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து இதுக்கு மஸ்ட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதோட உப்பு. இப்போ இது நல்லா கொதிச்சோன்னே நம்ம ரவையை கொட்டி கிளறணும். அந்த அரிசி ரவையை கொட்டி கிளறுவோம். அது கொதிக்கட்டும் நல்லா. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ தீயை குறைச்சிட்டு ஒரு விஸ்க்கு ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது வச்சிங்கன்னா தட்டும்போது ரொம்ப கட்டி தட்டுறது இல்லைங்க, நமக்கு ஈஸியாக பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ தீயை தூண்டிடுங்க. தலக்கு பழக்குன்னு கொஞ்சம் கொதிக்கும். அப்புறமா தீயை குறைச்சிட்டு நம்ம மூடியை போட்டுடணும். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இப்போ நல்ல தீயை குறைச்சிட்டு மூடியை போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். தீயை நல்லா குறைச்சிட்டேன். குறைச்சி மூடியை போட்டுடுறேன். இது இன்னும் நல்லா அந்த குறைச்ச தீயில வேகட்டும். நடுவில் அப்பப்போ நம்ம கிளறிக்கலாம். நல்லா குறைச்ச தீயில அது வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு உருட்டி திரும்பி இட்லி பானையில் வேக வைக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கொச்சுக்கு சொன்னேன் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், இதுக்கு ரொம்ப எண்ணெய் வேண்டாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பொடியாக இதுக்கு வந்து நான் தக் இது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து அதை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் நம்ம கடுகு உளுந்து, இது ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே பெருசாக கிடையாது. இதில் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோம். இந்த கொத்சு வந்து இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதில் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு, அதோட ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இதில் உளுந்து, இந்த உளுந்து இளம் வறுப்பாக வறுபடட்டும், ரொம்ப செவந்துருவேன். பொதுவாகவே நான் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லுவேன், உளுந்தெல்லாம் வந்து அந்த அளவோடு செவந்தாதான் பார்க்க நல்லாயிருக்கும். கரெக்டாக செவந்து வருது பாருங்க. இப்போ வெங்காயம், வெங்காயத்தோட ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் நம்ம போட்டுக்கலாம் மஞ்சள் தூள். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் நம்ம கிளறிடுவோம் ஒரு தடவை. தண்ணி இழுத்துக்கும், அதனால தண்ணி அந்த அளவோட தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணி இழுத்துக்கும், பயப்படவே வேண்டாம். இப்போ இதில் தக்காளி தீ குறைச்சி வச்சே வதக்குங்க. ஏன்னா இப்போ வர தக்காளி தான் சட்டுன்னு வதங்கவே மாட்டேங்குது. கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் போதும். இதுக்கு ரொம்ப காரம்லாம் வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போதும். இது இப்போது ஓரளவுக்கு தக்காளி கரையிற மாதிரி வதக்கிக்கணும்.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு இந்த பக்கம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம உருண்டை பிடிக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நான் கொத்தமல்லியும் அதிலே போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு பரட்டு இந்த பக்கம் இட்லி பானையில் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், உருண்டையை அழகாக பிடிச்சி வச்சாச்சு. நம்ம புடி கொழுக்கட்டையாகவும் ரெண்டு பிடிச்சி காமிக்கிறேன். இதுவும் அப்படியே பிடிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. மேக்ஸிமம் போனால் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள அது கொதி வந்துருச்சா? கொதி வந்தாச்சு. இப்போ இட்லி தட்டை இதில் வச்சிடலாம். இதில் இதை அடுக்கிடலாம். அவ்வளோதான். இனி அடுத்து ஒரு நடை வேக வச்சுக்கலாம். இதை மூடி வச்சு இது மேக்ஸிமம் ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வெந்தால் போதும். அது கூட எதுக்காக வேக விடுறோம்னா மலர்ந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காகத்தான். ஒருவேளை இதுக்கான நேரம் உங்களுக்கு கிடைக்கல, இதை ஆற வச்சு கொழுக்கட்டையை பிடிச்சி அது மாதிரிலாம் பண்ண முடியாது என்னால் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, அதில் ஒரு கால் கப்பு ஜாஸ்தி ஊற்றி நல்லா கிளறிட்டு தண்ணி சுற்றி வரும்போது தீயை நல்லா குறைச்சி மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா வெந்துடும். அப்புறமா அதை எடுத்து நீங்கள் அப்படியே கூட பரிமாறிக்கலாம். உருட்டி கொழுக்கட்டையை வேக வைக்கணுங்கிறது இல்லை, சாரி அந்த புடி கொழுக்கட்டையை வேக வைக்கணுங்கிறது இல்லை, அப்படியே பரிமாறிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளேயும் இது ரெடி ஆகுது. இது நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும், ரெண்டு நிமிஷம். இப்போ இது கொதிச்சாச்சு. இந்த பக்கம் இதுக்கு வந்து ஒரு சின்ன பொடி சேர்க்க போகிறேன் நான். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, உடச்ச கடலை. உடச்ச கடலையை வச்சு நான் பண்ண பருப்பு பொடி அது வீட்டில் வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து திக்கனிங் ஏஜெண்ட்டாக அதை தான் சேர்க்க போகிறேன். இந்த பருப்பு பொடி இல்லைன்னா உடச்ச கடலை பொடியை நீங்கள் பண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா அந்த பொட்டுக்கடலையே அப்படி நல்லா மிக்சியில் அடி அடித்து சேர்த்துருங்க. இது அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக்கி கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இப்போ இது ரெண்டு கொதி கொதிச்சுன்னு நான் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை, போதும். இப்போ இது ரெடி ஆயாச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாத்திரம் மாற்றிடுறேன்.
இந்த கொத்ஸு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சிடலாம். இந்த ஒரு பக்கம், இந்த பக்கம் இதுவும் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் மலர்ந்து கொஞ்சம் பெ லேசாக ஒரு சுற்று பெருசாக மாதிரி ஆனாத மாதிரி இருக்குது பாருங்க. அதான் இப்போ ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இது எடுக்கலாம். இது ஆக்சுவலாக மெதுவாக இது எடுக்கலாம். உடஞ்சுதுன்னா ஆ உடையுது. அதனால் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது உடையிற மாதிரி இருந்து விட்டுட்டேன்ல, இப்போ ஒரு ஸ்பூனில் எடுக்கலாம். அழகாக சூப்பராக வந்துடுது. இது எதுக்கு நமக்கு ஒரு இடுக்கி, இதுலேயே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த நடையும் வைக்கணும், அதையும் வச்சிடலாம். இப்போ இந்த மூணு வச்சுருக்கேன். இப்போ அடுத்த நடையில் பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை மாதிரி பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரியும் நம்ம பண்ணுவோம். யூஸ்வலாக பெரும்பாலும் பெரியவங்க அப்போல்லாம் அப்படித்தான் பண்ணுவாங்க. இப்போ கடைங்களில் வச்சுருக்காங்க. இதை ரெண்டு மட்டும் வச்சு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா. வீட்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. பார்த்தீங்கன்னா இந்த கொத்ஸை வந்து இதோட சேர்த்து அப்படியே பரிமாறி சாப்பிட்லாம். இது ஆக்சுவலாக வெறும்னே சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சில நேரம் ஈவினிங் டிஃபன் மாதிரி எடுத்துப்போம் இல்லையா, அந்த நேரத்துக்கு இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது சில பேர் நைட்டே டின்னருக்கே இதை எடுத்துப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஹெவியாக இருக்காது, நல்லா இருக்குங்கிறதுனால நைட் டின்னருக்கு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இது இப்படி பண்ணிக்கலாம். அப்படி அல்லது வெறும்னே கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த பிடி கொழுக்கட்டைன்னு சொல்கிற அரிசி கொழுக்க அரிசி சாரி பிடி கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டைன்னு சொல்கிற அரிசி ரவை கொழுக்கட்டை நேரில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.